மஞ்சம்மா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். ஆமாப்பா, நாங்க எல்லாரும் சூப்பரா இருக்கோம். நீ எப்படி இருக்க அப்படின்னு கேக்குறீங்களா? நாங்களும் சூப்பரா இருக்கோம்ங்க. இன்னைக்கு வந்துட்டு நம்ம கொஞ்சம் காய்கறி நாத்து இதெல்லாம் நம்ம வீட்டு தேவைக்கு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேங்க. ஆஹ் இது வந்து ஒரு ஒரு கா காய்கறி நாத்தோட பண்ணை. அடுத்து பெரிய பண்ணை வந்து அங்கிட்டு இருக்கு, இவங்களோடதுதான். சரி, இங்க வந்து தேவையானதை பார்த்துட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க. சரி வாங்க, இன்னைக்கு டே எப்படி போச்சு அப்படிங்கறத உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வீடியோக்குள்ள போலாமா? ഞങ്ങള് നല്ലെണ്ണ തന്നെയാ ഇപ്പൊ യൂസ് ചെയ്യുന്നത്, വെളിച്ചെണ്ണയൊന്നും പറ്റുകയില്ല. ആ ആ ഇന്ന് നാടാ ഇന്ന് ആ ഇന്ന് നാളെ ആയിട്ടൊക്കെ. ഇത് ചേച്ചി തന്നെ ഉണ്ടാക്കിയതാണ് ഇങ്ങനെ.
അയ്യോ അല്ല, മേടിച്ചോണ്ട് വന്നതാ.
ഏ
ആ മേടിച്ചോണ്ട് വന്നിട്ട് ഉണ്ടാക്കുന്നത് നമ്മൾ തന്നെ
ആ
കേട്ടോ. ഇതിലും വലിയത് പത്തെണ്ണം ഇഷ്ടമുള്ള കുട്ടിക്ക്.
ഏ എന്നാ ആ ചെറുത് തന്നെ ഇങ്ങ് വാട്ടെ.
ചെറുതല്ല, നല്ല വലുതാ. ഇത് നല്ല ഇനം തക്കാളിയാ.
അതെയോ?
മഴക്കാലമല്ലേ വന്നേ, മഴക്കാലമല്ലേ വന്നേ.
ഏ അതെ അതെ.
இந்த பண்ணையிலேருந்து எப்பயுமே கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு போய் நடுறது தான் வழக்கம். சரியாக வரவே மாட்டேங்குதுங்க. அதனால் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். சிம்பிளானதை தேவையானதை மட்டும் ஒரு பத்து நாள் கழித்து மறுபடியும் கொஞ்சம் வாங்கி நட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. எப்படி நீங்கள் நட ஆரம்பிச்சிட்டிங்களா, நட்டுருக்கீங்களா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
மச்சான் வந்து பாத்தி வெட்டி கொடுக்குறாருங்க. காய்கறி நாற்று நட்டுருவோம் அப்படின்ட்டு. வெயில் சரியான வெயிலாக இருக்குது. சரி, என்னதான் வெயில் அடித்தாலும் புயல் அடித்தாலும் நம்ம செய்ய வேண்டிய நம்ம செஞ்சு தானே ஆகணும். அதான் இதெல்லாம் வெட்டி இங்கே வரைக்கும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நட்டுக்கலாம் அப்படின்ட்டு. நாற்று இங்கே பாருங்களேன், ஒரே நிமிஷத்துல அந்த மழை வரவுமே ஃபுல்லாக அப்படியே களை ஏறிடுச்சுங்க. இதெல்லாமே நம்மளுக்கு வேலை தான். கொஞ்சம் ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல் களை எடுத்தாத்தே இதெல்லாம் சுத்தம் பண்ண முடியும். மிஷின் வச்சு அடிக்கிறதா, இல்லை க மம்முட்டியில் செதுக்கிறதா, இல்லை கையாலேயே பறித்து குமிக்கிறதா அப்படின்ட்டு ஒரே யோசனையில் இருக்கும். இஞ்சி நடணும், மஞ்சக்கிழங்கு நடணும், இது எல்லாமே வேலை இருக்குது. மாடு இருக்கிற இருக்கிறப்ப இவ்வளோ புல் இருக்க மாட்டாங்க. இப்போ மாடு இல்லைங்கும் போது எவ்வளோ புல். ஏன் மச்சான்
நான் வாங்கணும் நினைக்கிறேன்.
மாடு வாங்கணும். மஞ்சம்மா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐம்பத்தி ஏழு செய்து.
ஆமா.
என்ன வந்தாலும் ஏது வந்தாலும் நம்மளுக்கு சாப்பாடு முக்கியம். அதனால நம்ம உழைச்சி தானே ஆகணும். ம் சரியா?
வெயில் அடிக்கிறது.
வெயில் பயங்கரமா இருக்கு. வெயில் தான் தாங்க முடியல. கத்திரி நாற்று கொஞ்சம் பெருசாயிடுச்சுங்க. பச்சை மிளகா தக்காளி வந்து நட்டுக்குருவோம். தக்காளி நாற்றெல்லாம் கொஞ்சம் பெருசாகவே ஆயிடுச்சு. இங்கே பாருங்களேன், தண்ணி பாய்ச்சி விட்டாவே போதும். சரி வாங்க நட்டுக்குருவோம். தக்காளியெல்லாம் நல்லா பெருசாகி வரும். குட்டி குட்டியாக இருந்தால் கொஞ்சம் பேப்பரு இலையெல்லாம் போடணும். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான். வேறு நல்லாவே பதிஞ்சிருச்சு. என்ன மச்சான், வேர் வந்து அப்படியே கீழே வரைக்கும் விட்டு நிற்கிதா?
அதுதான் தை பெருசாகிடுச்சு இல்லை கொஞ்சம், அதனால.
ஆமாம். நட்டு கத்திரி தக்காளி பச்சை மிளகா கத்திரி. நீ பச்சை மிளகாய் நடணும். கத்திரிக்காயும் தக்காளி நட்டாச்சு.
கொஞ்சம் கூட இது கட்டணும், கொஞ்சம் கூட ஏறி மண்ணை ஏறி கட்டணும்.
ஆ ஏரி பாத்தி.
காப்பி காப்பி ஏரின்னு சொல்லி அது காப்பின்னு சொல்லுமா?
ஆமாம். இனி ஒரு பத்து நாள் கழிச்சு மறுபடியும் இதே மாதிரி ஒரு பாத்தி வெட்டி அங்கிட்டும் நடணும். மக்காச்சோளம் இந்த மாதிரி எல்லாம். இதெல்லாம் கொஞ்சம் வீசி களை வீசி எடுக்கணும்.
ஃபுல்லாக காடாகிடுச்சும்மா, புல்லாக இருக்குது. மாடு வாங்கிட்டு ஒரு சைடு இந்த பெட்டை கிடக்காம சுற்றி எடுத்துருச்சுன்னா மாடுக்கு ஹாப்பியாக இருக்கும், புல்லு சேர்த்தது எனக்கும் ஹாப்பியாக இருக்கும்.
ம்
தோட்டத்தில் வரும்போது பார்க்கறது மனுஷுக்கும் ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா தோட்டம் நல்லா க்ளீனாக இருக்கு. இல்லை வந்து
ஆமாம். நான் சொல்லட்டா, இந்த ஓசெல்லாம் இழுத்து அங்கே போடணும்.
ஆ ஆ
அடுத்து வந்து வாழை எல்லாம் பிரித்து ஒரு சைடாக இருந்து நிறைய பக்கத்தில் அங்கே வச்சுருக்காங்க பார்த்தீங்களா கண்டத்தில், அந்த மாதிரி வரிசையாக வச்சு விடுங்க.
ஆ பரவாயில்ல. ஆ பரவாயில்ல.
அடுத்த வருஷம் இந்நேரம் நல்லா அது வந்து ரொம்ப பராமரிப்பு தேவையில்லை. ஞாலிப்பூவன் பாளையங்கோடன் ஆ அப்படி வச்சு விடுவோம், அதான் நல்லது.
ஓகே.
இங்கேருந்து நிறைய வாழை நாற்று இங்கே இருக்குது, கண் பிரித்து எடுத்துக்கலாம்.
ஆ தோட்டத்தில் மேலே அந்த தோட்டத்துக்குள்ளே எல்லாம் செடி மேலே எல்லாம் அந்த மடல், தேங்காய் மரம் மடல் அப்படியே கீழே விழுந்து கிடந்துருச்சு. அப்படின்னா காலையில் போய் டக்கு டக்குன்னு நான் எல்லாம் வெட்டி ஒதுக்கி அப்படியே
நம்ம மட்டும்தான் சொல்றோம் போலங்க. மாங்காய் மரம், தேங்காய் மரம், <laughs> பலாக்கா மரம், ம், அப்படி.
இது இந்த மஞ்சு காய்ச்சல் காய்ச்சல் நட்டது கண்டது குட்டி குட்டியாக ஏறி வருது.
அதை அன்னைக்கு பறிச்சுட்டு போட்டது தானே.
ஆ, அன்னைக்கு பறிச்சுட்டு போட்டது.
முதல்ல எல்லாம் இதுல தான் ஸ்கிப்பிங் கயிறு விளாடுவோம். பறிச்சுட்டு போய் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
வள்ளி வள்ளியாக என்ன சீக்கிரம் அது பெரியதாகி வருது.
மழை பெஞ்சா அப்படியே வந்துடும். இது சாக்கில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே நல்லா மக்கிரும். இப்படியே போட்டோம்னா அதுக்கு பிறகு பெரிய கொடி வீசும். இங்கே வைக்கட்டா?
ஆ சரி.
வீடியோ வந்து மறுநாள் அப்படியே கண்டினியூ ஆகுது. காலேஜில் பாப்பாவை விட போயிட்டு வந்தது தாங்க அடுத்தது.
நாள் பத்தாச்சுங்க, நாங்கள் கிளம்பிட்டோம். என்ன மச்சான்?
கிளம்பி
பிங்கி, பிங்கிக்கு முகத்தில் சங்கட்டம் இருக்கா? எதுவும் நினைக்கக்கூடாது. நல்லா படித்து நல்லா என்ன சூப்பராக வரணும். என்னடா சொல்லுடா மச்சான், சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன்.
பிங்குமா நல்லா படிச்சுட்டு வரணும். ஆ, எந்த கவலையும் நினைக்க வேண்டாம். அதான் பக்கத்துலேயே வீடியோ ஃபோன் இருக்குது, எடுத்து ஃபோன் பண்ணிடு, பார்த்துக்குருவோம். நானும் பண்ணிடுறேன்.
பிங்கிக்கு அப்படி ஒன்றும் இல்லை. பிங்கி நல்லா சூப்பராக போய் படித்து பிங்கி பதினஞ்சு நாள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாளைக்கு வந்துடும்.
ஆ ம் சரி
போய் சூப்பராக படித்து நல்லா மிடுக்கியாக ஜோலிக்காரியே திரும்பி வந்துடும்.
சரி, சூப்பர். சுதானமாக போயிட்டு வரலாமா?
சரி.
என்ன தங்கம், நேற்றெல்லாம் வெள்ளனாவே படுத்து தூங்கிட்டோம். காலையில் வெள்ளனா எந்திரிக்கணும்ல அப்படின்ட்டு. இப்போ வந்துட்டு ரெடி ஆகி போயிட்டு நீ எது மூஞ்சிக்கு ஒரு பவுட்ரு கூட போடல பிங்கி, நாங்கள் யாருமே போடல. நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டோம், அவ்வளோதான். என்னன்னா அங்கே Ernakulam த்தில் போய் அப்படி தலை சீவிக்கலாம், அவங்க ஹாஸ்டலில் போய் தலை சீவிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் மேக்கப்பு பவுட்ரு லிபாமெல்லாம் போட்டுக்கலாம்ல அப்படின்ட்டு. தங்கம் சுதானமாக போயிட்டு வந்தேன். எல்லார்ட்டையும் போயிட்டு வரேன். போயிட்டு வரேன். போயிட்டு வரோம். நாங்களும் போகும்போது பார்க்கலாம்.
எங்கேயுமே நிப்பாட்டலைங்க. என்னென்னா அந்த காடை வந்து கடந்து வரணும். நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நேருமங்கலம் அப்படின்ட்டு ஃபாரஸ்ட் ஏரியா. இந்த பாலமெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப மூவிஸ்லலாம் வந்துருக்கிற ஒரு பாலம், ரொம்ப ஃபேமஸானதுன்னு வச்சுக்கோங்க. கீழே வந்து பெரிய ஒரு ஆறு ஓடுதுங்க. இதுதான் தண்ணி வந்து நம்ம இடுக்கியிலேருந்து Ernakulam த்துக்கு போகுது அந்த தண்ணி ஃபுல்லாக. அந்த பாலம் தான் இது. இதை கடந்து நீ போயிட்டு அடுத்து Ernakulam போய் சந்திக்கலாமா, அங்கே போய் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
சாப்பிட வந்து நிப்பாட்டியிருக்கோமுங்க. பசி வேற, தூக்கம் மயக்கம். அங்கே ஏறிட்டு அப்புறம் இங்கே வந்து தான் நிப்பாட்டுறோம்.
திருப்பூணித்தரா இந்த இடத்துக்கு பேர்.
മറ്റേ ആഫ്രിക്കയുടെ ഹോസ്പിറ്റലിൽ മാളില്ലേ?
ஏ எங்களுக்கு எனக்கு அப்பம், அவனுக்கு பரோட்டா. உங்களுக்கு என்ன வேணும்? அப்பம். உங்களுக்கு
ചായ ചായ എനിക്ക് വേണ്ട.
என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மச்சான் பரோட்டா, என் மகனுக்கு பரோட்டா, முட்டைக்கறி, பிங்கியும் நானும் அப்பம். சூப்பராக இருக்கு அப்பம்.
சாப்பிட்டுட்டு அடிச்சு பிடிச்சி அப்படியே ஹாஸ்டல் போயாச்சுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒம்பது மணிக்கெல்லாம் காலேஜுக்குள்ளே என்ட்ரி ஆயிடணும். தம்பு வைக்கணுங்க. அவங்க இல்லாட்டி சம்மதிக்க மாட்டாங்க. எப்படியோங்க ஒரு வழியாக போய் உள்ளே போயிட்டோம். உள்ளே போனாக்கா ஒம்பது அஞ்சு ஆயிடுச்சு. அப்படியே சொல்லி மேடத்துக்கிட்ட பேசி அதுக்கப்புறம் நாங்களும் சேர்ந்து விட்டுட்டு ஒரு பதினோரு மணிக்கு பிரேக் விடுவாங்க. அது வரைக்குமே நாங்கள் காலேஜ்லேயே தான் உட்காந்துருந்தோம். உட்காந்துருந்து மறுபடியும் பாப்பாவுக்கு ஒரு அரை மணி நேரம் லீவ் கொடுப்பாங்க. அந்த டயத்தில் வந்துட்டு பாப்பாவை கூப்பிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு ஆறுதல் படுத்திட்டு, பாப்பா ஒரே அழுகை, நான் ஒரே அழுகை, என் வீட்டுக்காரவங்க எல்லாருமே ஒரு சங்கட்டம் இருக்கத்தானே செய்யும். அப்படியேவும் மனசில்லா மனசெல்லாம் மக்களே படிக்கத்தானே போயிருக்கோம் அப்படின்னு ஆசுவாசப்படுத்தி விட்டுட்டு வந்துட்டாங்க. வர்ற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே வெயில் மண்டையை பொளக்குது. எங்கடா தண்ணி இருக்கும் அப்படின்ட்டு அப்படியே தேடுது, தண்ணி எங்கே தண்ணி எங்கங்கிற மாதிரி. எவ்வளோ தான் தண்ணி குடித்தோன்னு எங்களுக்கே தெரியல, அந்த அளவுக்கு தண்ணி குடித்தோம். அப்பாடா அப்படின்னு இருந்துச்சு பார்த்தீங்க. இந்த வர்ற பாதையில் karambu juice கொடுத்துட்டு இருந்தாங்க. ஐயா வண்டி நிப்பாட்டுங்க சாமி அப்படின்னு சொல்லி முதல் வேலையாக ஆளுக்கு ஒவ்வொரு கிளாஸ் karambu juice குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தெம்பா அங்கேருந்து கிளம்புனோம். தண்ணி பழம் வேற ஒரு கிலோ நூறுரூபா, சாரி ஒரு கிலோ இருபது ரூபான்னாங்க. அஞ்சு கிலோ ஒரு பழம், அது பெருசாக அப்படியே தூக்கிட்டோம்ங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கோதமங்கலம் அப்படிங்கிற இடத்துல வந்து தான் சாப்பிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஓண சத்திய மாதிரி இலை நிறைய க கூட்டு, கறி, பொரியல், அவியல் அந்த மாதிரி வச்சு சாப்பாடு கொடுத்தாங்க. நல்லா தான் இருந்துச்சு. என்ன நம்ம தான் சாப்பிட முடியாமல் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு அப்படியே வந்துட்டோம். மணி மூணு மணி ஆச்சு. அங்கே விட்டுட்டோம் அப்படின்னா அப்புறம் எங்கே போய் சாப்பிட்றது அப்படிங்கிறதுக்காக தாங்க அங்கே வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வர்ற பாதையில் பார்த்தீங்கன்னா இது இஞ்சத்தொட்டி பாலம் அப்படின்னு சொல்லி ஒரு இடமுங்க. என்னோடய பையன் சொன்னான், எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறீங்க, Ernakulam த்தில் சுற்றலான்னு சொன்னால் அங்கேயும் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படின்ட்டு. Ernakulam த்தில் சுற்றக்கூடிய மனநிலைமை நம்மகிட்ட இல்லைடா தம்பி, அதனால நம்ம இன்னொரு நாள் வருவோம், லீவ் அன்னைக்கு வந்து பிங்கியும் கூட்டிகிட்டு நம்ம எல்லாருமே சேர்ந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு. அங்கே போய் பீச்சுக்கு போகலாம், மரைன் டிரைவ் போகலாம் அப்படின்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. நம்ம தான் மனசு ஒத்து வரலடா, வாடா சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுவோம், எப்படா வீட்டுக்கு போய் படுத்து தூங்குவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்ப டயர்டு வேற.
இந்த இந்த இஞ்சத்தொட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கோதமங்கலம் நேரிமங்கலம் அப்படிங்கிற பா பக்கத்தில் இருக்குங்க. உள்ளே வந்து ஒரு அழகான கிராமம் இருக்குது. சுற்றி போனால் பதினேழு கிலோமீட்டர் போகணுமாங்க. இந்த பாலத்தில் போனால் அப்படியே ஒரு ரெண்டே நிமிஷம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஆற்றுக்கு அங்கிட்டு தான் அந்த இஞ்சத்தொட்டி கிராமம். ரொம்ப அழகாக இருக்குது. நாங்களும் போகல, இன்னொரு தடவை கண்டிப்பாக உங்களை எல்லாரையும் நானும் கொண்டு போய் காமிக்கிறேன், சரிங்களா? அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா லெமன் சோடா வாங்கி குடித்தோம், ஐஸ்கிரீம் வாங்கி ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோமுங்க. ரெண்டு ஃபோட்டோ வேறு, என் பையனோட ஆசை இங்கே அந்த பாலத்தில் நின்று எடுக்கணும்னு. அந்த பாலம் கிடுகிடு கிடு கிடுகிடுன்னு ஆடுதுங்க. எப்பா அப்படின்ட்டு என் வவுத்துலலாம் புளியை கரைக்குது. ஏன் நான் பெத்தது கொஞ்சம் கூட பயமே இல்லைங்க. அங்கே போய் நிற்கிட்டா இங்கே போய் நிற்கிட்டா அப்படின்ட்டு அந்த தண்ணிக்கிட்டேலாம் போய் எட்டி எட்டி பார்க்குது. டே மகனே, நீ போய் நிற்கிறத பார்க்க கூட எனக்கு தெம்பு இல்லடா, தயவு செஞ்சு போயிடுவோம்டா வீட்டுக்கு வாடா அப்படின்ட்டு கூப்பிட்டுக்கிட்டு வந்துட்டாங்க. நேருமங்கத்துலேருந்து ப பன்னியார்குட்டி அப்படிங்கிற இடம் வரைக்குமே ஒரு ஷார்ட்கட் பாதை இருக்குது. அடிமாலி வராமல் வந்துடலாம். ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான். ரொம்ப சில்லுன்னு காற்று, நினச்சா மழை பெய்கிற மாதிரி அடிக்கடி அங்கே ஒரு மழை சாரல் எல்லாமே வரக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு வழியும் கூடங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சுற்றி மலை, அந்த மலையோட இணைஞ்சு அப்படியே போகுங்க அந்த பாதை. அந்த பாதையில் ட்ராவல் பண்ணுறதே ரொம்ப மனசுக்கு இதமாக இருக்கும். நாங்கள் அதில் தான் வந்தோம். அடிமாலி போய் அப்படி போனோம்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். இதுனா டக்குன்னு போயிடலாம். ஆனால் கொஞ்சம் சில் குளு குளுன்னு இருக்கும்ல, சிலு சிலுன்னு காற்று வேற அடிக்குது. அதனால் இந்த பாதையே தேர்ந்தெடுத்து வந்துட்டோமுங்க. அங்கே அங்கங்கே ஒரு சின்ன சின்ன கடைகள் வச்சுருக்காங்க. இளநீ, ஐஸ்கிரீமு அந்த மாதிரி எல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய டூரிஸ்ட்டுகள் இதில் வந்து போகிறாங்கன்னு நினைக்கிறேங்க. இங்கிட்டு போனால் இடுக்கி, அங்கிட்டு போனால் அந்த மாதிரி நிறைய ஸ்பாட்டுக்கு போகலாங்க. அதனால எல்லா கடைகளுமே அங்கங்கே வச்சுருக்காங்க. நம்மளுக்கு பிடிச்சது வேணும்னா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே வரலாமுங்க. இது பார்த்திங்கன்னா டேமு, இங்கேயுமே டேம் இருக்குது. அங்கே டேமில் இருந்து பனங்குட்டி டேம், அங்கே வ கரண்ட் எடுக்கிறாங்க. பவர் ஹவுஸுக்கு மாதிரி பெரிய டனலெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த டனல்லேருந்து அப்படியே தண்ணி கீழே வரும் போல், அந்த மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா இதாங்க பனங்குட்டி செக் போஸ்ட்டு. இதுலேருந்து நேராக அங்கிட்டு திரும்பி போனால் இடுக்கி, இடுக்கி, செருதோணி, முரிக்காசேரி அப்படிங்கிற மாதிரி போகலாம். தொடுபுழா அந்த மாதிரி ரூட்டு போகலாம். வண்ணப்புறம் அந்த மாதிரி. இங்கிட்டு திரும்பினோம் அப்படின்ட்டா அங்கே ஒரு முக்கு இருக்குது. அங்கே போயிட்டா அடிமாலிக்கு போகலாம். இங்கிட்டு போனால் நம்ம ராஜகுமாரி, ராஜாக்காடு, பூப்பாறை, போடிமெட்டு, தமிழ்நாடு நம்ம போடி நாயக்கனூர் அப்படி அந்த ரூட்டு போகிற மாதிரிங்க. இங்கிட்டு போனால் மூணாறு, அந்த மாதிரி எல்லாமே கலந்த ஒரு இடம் இந்த அந்த இடத்துல. ம் சரிங்களா? அங்கே மேலேருந்து பெரிய லோயர் காம்பு பார்த்துருக்கீங்களா? கம்பத்தில் மேலேருந்து தண்ணி கொண்டு போவாங்க. அந்த மாதிரி ஃபீல் கொடுக்குதா பாருங்களேன். மேலேருந்து டனலில் அப்படியே தண்ணி இங்கிட்டு மலையை குடஞ்சி கீழே பவர் ஹவுஸுக்கு தண்ணி கொண்டு வர்றாங்க. இங்கிட்டு ஒரு மலையிலையும் வேலை பார்க்குறாங்கங்க. அதே மாதிரி ப இந்த பைப்பெல்லாம் போட்டு கீழே கொண்டு வர்றதுக்குன்னு நினைக்கிறேன். வேலை நடந்துட்டு தான் இருக்குது. நிப்பாட்டி பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்தாலுமேவோ
ம்ஹும் வேணாம், வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு நிம்மதியாக படுத்துக்கிறோம். ஏன்னா காலையில் மூணு மணிக்கு ஆரம்பித்தது, இனி நம்ம இப்படி இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆற்றுலலாம் கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது. ஆனால் மேலே ஒரு டேம் இருக்குங்க. அந்த டேம்லேருந்து தண்ணி திறந்து விடுவாங்க. மக்களே, உங்களுக்கு முக்கியமான ஒரு தகவல் வேற சொல்லணும். என்னான்னு சொல்லட்டா? இப்படி நம்ம ஊர்ல இருந்தோ எங்கேருந்தோ நீங்கள் இங்கே மலைக்கு வர்றப்ப அருவிகள், ஆறு, இந்த மாதிரி பெரிய நதிகள் இதெல்லாம் ஓடும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் மனசுக்கு பிடிச்சத இதமாக எல்லாமே சூப்பர். வா வான்னு நம்மளை அழைக்கும். விருந்தாடி வந்திருக்கீங்களா, வாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனால் அது எல்லாமே அன்பால் இல்லை அப்படின்னு மட்டும் யோசிச்சுக்கோங்க. நீங்கள் யார் வந்தாலும் அவசரப்பட்டு குளிக்கணும் அப்படின்ட்டு தண்ணியில் குழந்தைகளை விடுறதோ நீங்களுமே இறங்கிடாதீங்க. இங்கே வந்துட்டு தண்ணி வந்து அந்த மழை பெய்யறப்ப வந்து தடம் புரண்டு ஓடும். அந்த மாதிரி ஓடுறப்ப பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி இந்த பாறை எல்லாமே குடஞ்சி உள்ள பெரிய கர்த்தம், அதாவது குழி சுழின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏற்பட்டு இருக்கும். நம்மளுக்கு வந்து தெரியாது. நம்ம என்ன செய்வோம், ஆசையில் ஆர்வத்தில் உள்ளே குதிச்சிருவோம், புள்ள போய் மாட்டிக்கிருவோம். அந்த மாதிரி நிறைய டேஞ்சரான விஷயங்கள் இங்கே நடக்குது. அதை நிறைய பேர் வந்துட்டு உயிர் சேதமும் ஏற்படுது. எங்களுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வருத்தமும் அழுகையும் இருக்கும். அதனால தான் சரி நம்ம உறவுகள் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் கண்டிப்பாக நீங்கள் அந்த மாதிரி மலை பிரதேசத்துக்கு வந்தால் இந்த மலையில் நுனியில் போய் எட்டி பார்க்குறது, அப்புறம் மாதிரி இந்த டேமு அருவியெல்லாம் போய் உள்ளே எட்டி பார்க்குறது, கால் கழுவுறது, குளிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வேண்டாவே வேண்டாம். சரிங்களா? இது அன்பான வேண்டுகோள், கட்டளையும் கூட. நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா உறவுகளே? இது வந்துட்டு பன்னியார்குட்டி டேமுங்க. இங்கேயுமே ஒரு டேம் இருக்குது. இங்கேருந்து மேலே போனால் மங்குவா, நெடுங்கண்டம் அந்த மாதிரி இடத்துக்கு போகலாமுங்க. இங்கிட்டு திரும்பினா அடிமாலி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ரொம்ப அழகாக தாங்க இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு அடிக்கடி இதில் போய் வரனால எங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் தெரியல. சரி நம்ம உறவுகள் பார்த்து ரசிச்சுக்கிருவீங்க அப்படிங்கிற உங்களுக்காக மட்டுமே அந்த டயர்ட்னஸ்லேயும் எடுத்து வீடியோ போடுறேன். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் நிப்பாட்டி ஒரு டீ குடிக்கணும் அப்படின்னு தோணுச்சுங்க. சரி நம்ம இங்கே இங்கே வந்தோடனே குளு குளுன்னு இருக்கா, அதனாலங்க. அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சர்ச்சு, மாதா சர்ச் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் தாங்க ஒரு வேண்டுதல் இருக்குது, அதை நிறைவேற்றிட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு வேண்டியிருக்கேன். என் பாப்பா குட்டியை படிக்க விட்டுட்டு வர்றோமா, மாதா வந்து நல்லபடியாக கை கால் சுகத்தை கொடுத்து நல்லா படிக்கிறதுக்கு அறிவு கொடுத்து காப்பாற்றணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு வந்திருந்தேங்க. அதனால அந்த நேர்த்திக்கடனும் நே நிறைவேறியாச்சுங்க. என்னங்க மக்களே, இன்னைக்கு வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? நம்முடைய எல்லா உறவுகளுக்குமேவும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனை நிறைய பேர் கிளிக் பண்ணாமல் பார்க்குறீங்களா? உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருதா இல்லையான்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வரல அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்னென்னா பார்க்குறதுக்கு ஆள் கம்மியாக இருக்கீங்க இல்லையா? அப்படி இருந்தால் மறக்காமல் என்கிட்ட சொல்லுங்கள். அப்படி பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் பண்ணிடுங்க. நான் இது வரைக்கும் ரொம்ப வற்புறுத்தியெல்லாம் கேட்டதில்லை. உங்களுக்கு நம்ம ஃபேமிலி பிடிச்சிருக்கு, நம்ம கூட இணையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி உறவுகளே, மீண்டும் சந்திக்கலாமா? பாபாய்.